இன்றைக்கி தேங்காய் திரட்டு பால் செய்யலாம். அதுக்கு கால் கப் அரிசி எடுத்திருக்கேன், கால் கப் பச்சை பச்சை பயிறு எடுத்திருக்கேன், வெல்லம் எடுத்திருக்கேன், தேங்காய் எடுத்திருக்கேன், முந்திரி ஏலக்காய் எடுத்திருக்கேன். பச்சை பயிரும் அரிசியும் வாணலில் போட்டு வறுத்துக்கணும். வறுத்த அரிசியும் பருப்பையும் ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து மிக்சியில் போட்டு இதில் துருவி வச்சுருக்க தேங்காயை போட்டு ஒரு முடி தேங்காய் இதுக்கு நான் எடுத்திருக்கேன். வெல்லம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இதை ஊற்றணும். ஊற்றி மீடியம் தீயில வச்சு அடிப்பிடிக்காமல் கிண்டி விடணும். இந்த அளவுக்கு வந்த உடனே தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சம் நெய் விட்டு நெய் ஊற்றி காஞ்ச உடனே முந்திரி பருப்பு போட்டு முந்திரி செவந்த உடனே அதில் ஊற்றிடணும். தேங்காய் திரட்டு பால் செய்தாச்சு.